Sairam வணக்கம். அனைவருக்கும் இனிய குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயம் இன்றைக்கி பூக்களால் அலங்காரம் செஞ்சுருக்கிறோம். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் இன்று மாலை நடக்கிற குரு பூர்ணிமா சாய் சத்தியநாராயண பூஜையில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டி பாபாவோட அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கிறேன். கண்டிப்பாக வாங்க, பாபாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளுங்கள். பாபாவோட பூ அலங்காரம் மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அப்பாவை சுற்றி பணத்தால் அங்கே அலங்காரம் பண்ணியிருக்கிறோம். ஃபுல்லாக பூக்களால் அலங்காரம் பண்ணியிருக்கிறோம். நம்ம துவாரகமாய் இப்போ சீரடியில் எப்படி இருக்குமோ அதே போல் நம்மளுடைய துவாரகமாய் அலங்காரம் பண்ணியிருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் சாய் பக்தர்களோட ஒவ்வொருடைய பங்களிப்பு இருக்குது. அதுதான் இவ்வளோ அழகாக அப்பா ஜொலி ஜொலிக்கிறார். பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அழகாக இந்த பூக்கள் அலங்காரத்தை பண்ணியிருக்கிறோம். நேராக வந்து பார்க்கலாம். அப்படி வர முடியாதவர்கள் உங்களுடைய பெயர், வயசு, ராசி அனுப்பி வைங்க. இன்றைக்கி நடக்கிற குரு பூர்ணிமா பூஜையில் உங்களுக்காக நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுறோம். சாய்ராம் அப்பாவோட அருளாசி உங்கள் வாழ்க்கையில் கிடச்சி சந்தோஷமாக இருக்கணும். வீடு எங்கும் தோரணம் கட்டி லைட்டு போட்டுருக்குறோம். பார்க்கவே ஜெகஜோதியாக இருக்குது. நம்ம கிராமமே சீரடி கிராமம் ஜெகஜோதியாக இருக்கிற மாதிரி நம்மளுடைய துவாரகமாக இருக்கிற கிராமம் ஜெகஜோதியாக இருக்கிறது. அனைவரும் வாருங்கள், பாபாவோட அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.